deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். ஐயப்ப சுவாமியை பற்றி பிரபல ஐயப்ப பாடகர் கலைமாமணி வீரமணி ராஜூ அண்ணா அவர்கள் பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டு இருந்திருக்கார். அதில் ஒரு விஷயத்தை இப்போ நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த விஷயம் அதுக்கு முன்னாடி சில விஷயங்களோட உதாரணம் சொல்கிறேன். அம்மா அடை ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாள். ஊர்ல இருந்து சித்தி வந்தால் ஆப்பம் பண்ண சொல்லலாம், அத்தனை சிறப்பாக செய்வாள். சீடையும் அதிர்சமும் அத்தையோட கைப்பத்தால சும்மா மணக்கும். தாத்தா கிட்ட நிறைய கதைகளை கேட்கலாம், கதை புஸ்தகங்களை வாங்கி படிக்கலாம். மாமா கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையை பேசி பேசி பாடமாக கற்றுக்கணும். என்னோட தோழி டெல்லியில் இருக்கிற ரமா செய்கிற மைசூர் பா அவ்வளவு சுவையாக இருக்கும். வீட்டுக்கு வந்து இறங்கும் போதெல்லாம் ரமாத்த மைசூர் பா பண்ணி கொடுங்க அப்படின்னு பாலாவும் மயூரியும் இன்றைக்கும் கேட்பாங்க. உணவு விஷயத்தில் யார் யார் என்ன விதமாக எப்படியெல்லாம் செய்வாங்கன்னு உணர்ந்து அவர்கள்ட்ட கேட்டு சாப்பிட்ற குழந்தைகளை போலத்தானே தெய்வங்களும். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு கவியரசு கண்ணதாசன் பாடியிருக்கார். அப்படின்னா தெய்வமும் குழந்தையும் கூட ஒன்று தான். குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னா தெய்வமும் குழந்தையும் ஒன்று தான். கடவுள் கூட குழந்தைக்கு இணையானவர்கள் தான். குழந்தையை போல யார்கிட்டருந்து எதை பெறணும், எதை கேட்கணும், யார் எதை கொடுக்க முடியுங்கிறதையெல்லாம் தெரிந்து வைத்து அதை அவர்கள் கேட்டு வாங்கி பெற்றுக்கொள்வார்கள் தெய்வங்கள். சபரிமலை தர்மசாஸ்தாவை அப்படித்தான். யார்கிட்டருந்து எதை வாங்கணும், எவர்கிட்ட சொன்னால் அதை சிறமேற்கொண்டு எடுத்து செய்வாங்கங்கிறதையெல்லாம் அழகாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டே இருப்பான் ஐயன் ஐயப்பன். சினிமாவில் கொடூர வில்லனா நமக்கு தெரிஞ்ச நடிகர் நம்பியார் பக்தியும் தெய்வ குணமும் அவர்கிட்ட இருக்கும். நம்பியார் ரொம்ப நல்லவர்ப்பா, அவரால் சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்து போன சினிமாக்காரங்க எவ்வளவு பேர் தெரியுமா அப்படின்னு வியக்காதவங்களே இல்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், முத்துராமன், ரஜினிகாந்த், ஸ்ரீகாந்த், ஏன் அமிதாப் பச்சன் உள்பட எத்தனையோ பேர் அவர் தான் வழிகாட்டி, நம்பியார் குருசாமி தான் வழிகாட்டி அப்படின்னு விளக்கமாக விவரமாக சொல்கிறார் வீரமணி ராஜண்ணா. பாடகர் வீரமணி அவருடைய குடும்பத்திலிருந்து வீரமணி ராஜூ, அதுக்கு அடுத்த கட்டமாக அபிஷேக் ராஜு அப்படின்னு ஒரு தலைமுறை தலைமுறையாக பாடிக்கிட்டு இருக்கிற அந்த குடும்பம் அது ஐயப்ப குடும்பம். இப்படித்தான் சாமி அண்ணா போன்றவர்களும் புனலூர் தாத்தா முதலானவர்களும் அப்படி இருந்தாங்க. இறைவனுடைய பூரண அனுகிரகம் பெற்ற அருளாளர்களுடைய வல்லமை அவங்க வெளிப்படுத்தாம போனாலும் சரி, வெளிப்படுத்த தெரியாது அப்படின்னு விட்டுட்டாலும் சரி, தக்க தருணத்துல அது தானாவே வெளிப்படும், கடவுளே வெளிப்படுத்தி கொடுப்பார். அதுதான் ஐயப்பனுடைய கருணை அப்படின்னு சிலிர்க்க சொல்கிறார் வீரமணிராஜன்.
சாமி ஐயர்கிட்ட ஒரு தன்மை இருக்கு. அவரது ஒவ்வொரு முயற்சியிலையும் அது வெளிப்பட்டது. மற்றவர்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாத சாதனைகளை ஐயப்பன் அப்படிங்கிற துணை கொண்டு ஐயப்ப பக்தியை அவர் சர்வ சாதாரணமாக நிகழ்த்தி உலகுக்கு காட்டினார். அப்படி அவருடைய சாதனைகளின் சிகரம் தான் சபரிமலையில பங்குனி உத்திர மகோத்சவம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஐயப்பனுக்கு உகந்த நாள், சாஸ்தாவோட அவதார நாள். பல்லாண்டுகளாக பங்குனி உத்திர பூஜை சபரிமலையில நடக்கலை. அவ்வளவு ஏன், கோயில் அப்போ திறக்கப்படுறது கூட கிடையாது அந்த நாள். தனக்கிட்ட அருளாணையை உணர்ந்த சாமி அண்ணா இந்த பங்குனி உத்திர மகோத்சவத்தை சபரிமலையில நடத்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சாராம். பக்தர்களோட ஆதரவோட சாமி அண்ணா பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டார். சபரிமலை ஆலயத்தை பங்குனி உத்திரத்துக்காக திறக்க பண்ணார். தன் சொந்த முயற்சியில வைதிகர்களை அழைச்சிக்கிட்டு மலையேறினாராம் சாமி அண்ணா. லட்சார்ச்சனையை தொடங்கினார். வருஷா வருஷம் அது வளர்ச்சியை அடைஞ்சு வைதீக ஹோமங்கள் ஜபங்கள்னு கோலாகலமாக நடந்துடுச்சு. சில வருஷங்கள்லேயே சாமி அண்ணாவோட பங்குனி உத்திர யாத்திரைக்கு 500க்கும் மேற்பட்ட ஐயப்பன்மார்கள், 80 வைதிகாள்கள் அப்படின்ட்டுலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். 7 பஸ்ஸு, 8 காரு, 2 லாரின்னு ஒரு பிரம்மாண்டமான உற்சவமாக சபரிமலையில் அது வளர ஆரம்பிச்சிருச்சு. பங்குனி உத்திர மகோத்சவத்தை அவர் நடத்திய விதத்தை பார்த்து பிரமிச்சு போயிட்டாங்க ஐயப்ப பக்தர்கள். அன்றைய சபரிமலை இப்போ இருக்கிறது போல கிடையாது. பார்த்தாலே பயமுறுத்துறபடியான ஒரு காடு. ஒவ்வொரு பொருளையும் தேடி பிடிச்சி எடுத்துட்டு போகணும். எதையாவது மறந்துட்டா அவசரத்துக்கு எங்கேயும் வாங்கக்கூட முடியாது. மலையிலேருந்து கீழே இறங்கித்தான் வரணும். கற்பூரத்திலிருந்து அம்மி குழவி வரைக்கும், அரிசி பருப்புலேருந்து காய்கறி தீப்பெட்டி வரைக்கும் பாலக்காட்டிலேருந்து தான் போகணும். லாரிகளை ஏற்பாடு செஞ்சு அம்மி குழவியும் ஆட்டாங்கல்லையும் வர்றவங்களுக்கு காஃபி பால் வேணுங்கிறதுக்காக பசுமாட்டையும் கூட வண்டியில ஏற்றிக்கிட்டு போன கதைகளை வீரமணி ராஜா அண்ணா மாதிரியும் அரவிந்த் சுவாமிநாதன் மாதிரி அரவிந்த் சுப்பிரமணியம் மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க. கதை கதையாக சொல்லும் போது ஐயப்பனுடைய அந்த அருள் இருக்கே, அது என்னென்னலாம் லீலைகள் பண்ணியிருக்குன்றதை உணர முடியுது. வீரமணி அப்படிங்கிற ஒரு பாடகர் நமக்கு எப்படி கிடைச்சாரோ அதே போல வீரமணி ராஜு அண்ணா அப்படிங்கிற ஒரு பாடகர் நமக்கு கிடைச்சிருக்கார். தமிழகத்தில் இன்னைக்கும் ஐயப்பனுடைய குரல் அவர் குரலாக ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அவர் பாட ஆரம்பிச்சா அங்கே ஐயப்பன் ஏதோ ஒரு சூட்சம ரூபமாக வந்து உட்கார்ந்துடுறாருங்கிறது அங்கே ஐயப்ப பூஜையை நடத்தி கொண்டிருப்பவர்களுடைய கருத்தாகவும் கூற்றாகவும் இருக்கு. ஐயப்ப பஜனை மேற்கொள்பவர்கள் திருச்சிலையா இருக்கட்டும், கரூர்லையா இருக்கட்டும், திருநெல்வேலியிலையா இருக்கட்டும், வெளி மாநிலத்திலையா இருக்கட்டும், ஏன் வெளிநாட்டில் வீரமணி ராஜா அண்ணாவை கூப்பிட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கோ, நீங்கள் பஜனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், வீரமணி ராஜா அண்ணா மைக்கில் உட்காந்துக்கிட்டு பாட ஆரம்பிச்சிட்டாருன்னா அங்கே ஏதோ ஒரு ரூபத்தில் அங்கே ஐயப்பன் வருவார், அங்கே ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவார் அப்படின்னு பல பக்தர்கள் என்கிட்ட சிலிர்ப்பாக சொல்லியிருக்கிறத நான் வீரமணி ராஜா அண்ணாட்ட கூட பகிர்ந்திருக்கேன். எல்லாம் ஐயப்பன் போட்ட பிச்சைண்ணா, வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு வீரமணி ராஜா அண்ணா ஐயப்பனுடைய அருளை பற்றி புலகாங்கிதத்தோட சொல்லுவார்.
எதுவுமே தன்னுடைய மண்டைக்குள்ளார கர்வத்தை என்றைக்குமே வீரமணி ராஜன்னா ஏற்றிக்கிட்டதே இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாம் ஐயப்பனுடைய அருள்னா நம்மளுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒவ்வொரு தருணத்திலையும் சொல்லுவார். நம்மளாம் ஒரு கருவிகள்னா எனக்கு பாட வருது, உங்களுக்கு எழுத வருது, நான் பாடி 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 ஐயப்பனுடைய பக்தியையும் பாபா மேலே இருக்கிற பக்தியையும் மக்கள்கிட்ட உணர்த்துறேன். நீங்கள் எழுதி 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 சிவன் மேலேயும் பெருமாள் மேலேயும் அம்பாள் மேலேயும் முருகன் மேலேயும் பக்தி வரத்துக்கு நீங்கள் எழுதுறீங்க. நாமெல்லாம் ஒரு கருவி ராம்ஜி அண்ணா அப்படின்னு என்னை விட அதிக வயது கொண்ட உண்மையிலேயே எனக்கு அண்ணாவாக திகழ்கிற வீரமணி ராஜண்ணா அடிக்கடி இந்த வார்த்தையை அவர் சொல்லுவார். சபரிமலைக்கு ஒரு வருடத்தில் 10 முறையாவது அவர் பயணம் பண்ணிடுவார், 10 முறையாவது அவர் போய் தரிசனம் பண்ணிடுவார். இன்னைக்கு அவருடைய மகன் அபிஷேக் ராஜு அப்படித்தான் தொடர்ந்து பல பஜனைகள் பண்ணிட்டு இருக்கார், பல பாடல்கள் பாடியிருக்கார். குருவே சரணமையா அப்படின்னு அந்த பாட்டை என்னுடைய அன்பு தம்பி அபிஷேக் வீரமணி ராஜு பாடினான்னாக்க கண்ணிலிருந்து எனக்கு பொல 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 பொலன்னு அழுக வந்துடும். அந்த பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமைங்கிற மாதிரி என்னுடைய குடும்பமே அந்த பாட்டுக்கு அடிமை, ஐயப்ப பக்தர்களே அடிமை. இப்படி வீரமணி அவர்களுடைய குடும்பத்திலிருந்து அடுத்த கட்டமாக வந்திருக்கிற வீரமணி ராஜு அண்ணாவுடைய பாடல்கள், அதுக்கு அடுத்த தலைமுறையாக வந்திருக்கிற அபிஷேக் ராஜுவனுடைய பாடல்கள்னு ஐயப்பனுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிற அந்த குடும்பம் இருக்கே, அந்த குடும்பத்துக்கும் ஐயப்ப சுவாமிக்கும் அப்படி ஒரு பந்தம் இருக்கு. அதெல்லாம் கடவுளுடைய அருள், ஐயன் ஐயப்ப சுவாமியினுடைய அனுகிரகம். அப்படி ஒரு அனுகிரகம் இருந்தாதான் தலைமுறை தலைமுறையாக ஐயப்பனின் புகழை பாடிட்டே இருக்க முடியும். எப்பயோ 1950கள்லேருந்து பாட ஆரம்பித்த விஷயம் அடுத்த தலைமுறை வீரமணிராஜ் அண்ணாவும் இந்த தலைமுறை அபிஷேக்குமா பாடிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கடவுள் போட்ட அருளை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? ஐயப்பனுடைய லீலைகளை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? வீரமணி ராஜு அண்ணா என்னிடம் பேசும்போதெல்லாம், மனம் விட்டு பேசும்போதெல்லாம் சிலிர்ப்போட சொல்ற விஷயம் இது. அதனால தான் வீரமணி ராஜா அண்ணா சொல்றார், யார் யார்கிட்ட என்னென்ன வாங்கிக்கணும் அப்படிங்கிறது ஐயப்பனுக்கு தெரியும். ராம்ஜி அண்ணா கிட்ட என்ன வாங்கிக்கணும் ஐயப்பனுக்கு தெரியும். வீரமணி கிட்ட ராஜு கிட்ட என்ன வாங்கிக்கணும் அதுவும் ஐயப்பனுக்கு தெரியும். அபிஷேக் இருக்கானே அவங்ககிட்ட என்ன வாங்கிக்கணும் அதுவும் ஐயப்பனுக்கு தெரியும். இப்படி கோடிக்கணக்கான பக்தர்கள் இருமுடி கட்டிட்டு அங்கே வராங்களே, அவங்ககிட்ட இருந்து என்னென்ன வாங்கிக்கணும் அப்படிங்கிறது ஐயப்பனுக்கு நல்லா தெரியும். அதை ஒவ்வொருத்தங்கள்ட்டேருந்து அதை வாங்கிப்பான் அழகா. அப்படி வாங்கிக்கிட்டான்னாக்க, அதை உள்ளார்ந்து வாங்கிக்கிட்டான்னா அந்த நினைச்ச காரியம், எந்த காரியத்தை நினச்சிக்கிட்டு அவன் இருமுடி கட்டிட்டு ஒரு பக்தன் அங்கே வந்து சன்னதியில் அழறானோ அவனுக்கு உண்டான அத்தனை அனுகிரகங்களையும் அத்தனை அருளையும் பரிபூர்ணமாக கொடுத்து அவனை வாழ செஞ்சிருவார் ஐயப்ப சுவாமி. அதுதான் சாஸ்தாவுடைய மகிமை, சாஸ்தாவுடைய பெருமை, சாஸ்தாவுடைய அருள், சாஸ்தாவுடைய அதிசயம் அப்படின்னு பூரிச்சு சொல்றார் வீரமணி ராஜு அண்ணா. வீரமணி ராஜு அண்ணா வாழ்க, அபிஷேக் ராஜு இன்னும் வாழ்க வாழ்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.